Stepstone presenting RERA and D T C P approved on-road beach resort plots. Just two minutes drive from Kovalam. Premium beach resort plots onwards.
Twenty-two lakhs.
For free site visit, call eight six eight two zero eight nine eight two zero.
Fine Time Chakra நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில ஜோதிட ஆய்வாளர் rajendran sir இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், ஜோதிடம் நிறைய பேர் இப்போ வந்து நம்புறனோ நம்பலையோ, எனக்கு பார்க்கறதுக்கு ஃபீல் குட்டா இருந்தா கூட பரவாயில்ல, நான் பார்க்கறேன் அப்படின்னு நிறைய விஷயங்கள் வந்து எல்லாருமே ஜோதிடம் பார்க்க தொடங்கிட்டாங்க. யூடியூப்ல பார்க்கறதா இருக்கட்டும், நேர்ல போய் பார்க்கறதா இருக்கட்டும். யார் யாருக்கு கையில காசு வரும் அப்படின்றது மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. நான் எப்போ வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம், இல்லைன்னா வந்து ஒரு பிசினஸ் தொடங்கலாம், இல்லைன்னா எப்போ என் கைக்கு வந்து நிறைய காசு வரும் அப்படின்றது எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு கேள்வியா இருக்கு. இது நம்ம ராசி படி போயிடலாம் சார் ஒரு ஒருத்தருக்கும். ஸோ முதல்ல பார்த்தீங்கன்னா மேஷம். மேஷம் அவங்களுக்கு வந்து அவங்க சக்கரமா இருக்கட்டும், இல்லைன்னா வந்து அவங்களோட ஜாதக முறைப்படி எப்போ அவங்க கையில வந்து காசு வரும், யாருக்கிட்ட இருந்து வாங்கினா அவங்க கையில காசு நிற்கும் அப்படின்ற விஷயங்கள் சொல்ல முடியுமா சார்?
இப்போ மேஷம் அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் வந்து கோச்சாரம் அப்படின்னு சொல்லுவாங்க, ஜாதகம்னு ஒன்று இருக்கும். நீங்கள் பிறக்கிற அன்றைக்கி உங்கள் ஜாதகம் எழுதி வைக்கிறாங்கல்ல, அன்னைய டேட்டில் என்ன கிரகமோ அது உங்களுடைய ஜாதகம்.
ம் ம் ஆமா. ஓகே.
அடுத்து பார்த்தீங்கன்னா சந்திரன் ரெண்டே கால் நாளில் மாறும், குரு வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை, எல்லா கிரகங்களும் மாறி மாறிக்கிட்டு வருது இல்லை.
ம் ம்
அப்போ இதுக்கு நாம் எதை அடிப்படையாக வச்சு பார்த்தோம்னா லக்னம் ராசின்னு பார்க்கும்போது ராசி அடிப்படையாக வச்சு பார்ப்போம்.
ஓகே.
அப்போ மேஷ ராசி அப்படின்னு பார்க்கும்போது என்ன நட்சத்திரமாக வேணா வந்துட்டு போகுது.
ம்
மேஷத்தில் மூணு நட்சத்திரம் இருக்குது, அஸ்வினி, பரணி, கார்த்திகை, மூணு நட்சத்திரம் இருக்குது.
ஓகே.
கார்த்திகையோட ஒரு பாதம் வரைக்கும் இருக்குது. அப்போ உங்களுக்கு சாதாரணமாக ஜென்ரலாக என்ன சொல்லுவாங்கன்னா, சந்திரன் வந்து ரெண்டே கால் நாளைக்கு ஒரு தடவை ஒரு ராசியை விட்டு போகுது இல்லையா, சூரியன் வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு ராசியை கடந்துட்டு வரும்.
ஓகே.
அப்போ சித்திரை மாதம் வந்து கரெக்டாக நம்ம புத்தாண்டு கொண்டாடுறோம் இல்லையா, சித்திரை மாதம் மேஷத்தில் ஒரு மாதம் இருக்கும், வைகாசி மாதம் ரிஷபத்துக்கு வரும், ஆனி மாதம் மிதுனத்துக்கு வரும்.
ம்
இப்படி ஒரு ஒரு மாதமாக கடந்து கடைசியாக மீன ராசிக்கு வந்துடும். அது பன்னெண்டாவது ராசி. அதுக்கப்புறம் தமிழ் புத்தாண்டு திரும்பவும் பிறக்கும்.
ஆமா.
இப்படி பார்க்கும்போது இந்த சூரியனோட இயக்கம் இருக்கு இல்லையா, அப்போ சூரியன் வந்து உங்கள் ராசிக்கு மூணாம் இடம், ஆறாம் இடம், பத்தாம் இடம், பதினோராம் இடம்.
ம்
அப்போ வருஷத்தில் நாலு மாதம் வந்து உங்களுக்கு சூரியன் அந்த வாய்ப்பு கொடுக்குது.
ஓகே.
அதனால் மற்ற மாதம் கிடையாதான்னு சொல்லக்கூடாது.
ம்
மாத சம்பளம் வாங்குறவங்களுக்கு மாதம் மாதம் கிடைக்கிது இல்லையா, அந்த மாதம் எப்படின்னா உங்களுக்கு தேவையானது ஓரளவு நல்லா கிடைக்கும்.
ஆமா.
அப்படி இல்லையா, நம்ம வாங்கி சம்பளத்தை வாங்கி வாங்கி இஎம்ஐலே கிளியர் பண்ணிட்டு உட்காந்துருக்கோம் இல்லையா, அது இல்லாமல் ஓரளவு செலவுகள் கட்டுக்கடங்கி இருக்குங்கிறத சொல்கிறாங்க.
ஓகே. ம் ம் கையில கொஞ்சம் காசு நிக்கும் அப்படின்றது.
காசு இருக்கும், அப்படி இல்லைன்னா அட்லீஸ்ட் கொஞ்சம் கடனையாவது அடைச்சிட்டு நிம்மதியாக உட்காந்துருப்போம்.
ஓகே.
அப்படி அதுக்காக சொல்ல வர்றது.
ம் ம்
அப்படி பார்க்கும்போது மேஷ ராசி அப்படின்னு எடுக்கும்போது மேஷ ராசிக்கு மூணாவது இடம்னா மிதுனம். அப்போ ஆனி மாதம் வந்து அவங்களுக்கு பணம் வரும்.
ஓகே.
ஆனி மாதம் தான் வந்து சூரியன் வந்து மேஷத்துக்கு மூணாம் இடமான மிதுனத்துக்கு வரும்.
ம் ம்
அதுக்கடுத்து மேஷத்துக்கு ஆறாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது கன்னி ராசிக்கு வரும்போது புரட்டாசி மாதம் அப்போ வரும்.
ஓகே.
அப்போ புரட்டாசி மாதத்தில் அவங்களுக்கு பணம் வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தை மாதம் பத்தாம் இடத்துக்கு சூரியன்.
மகரத்துக்கு சூரியன் வரும்போது தை மாதம், நம்ம மகர சங்கராந்திலாம் சொல்கிறோம் இல்லையா?
ஆமா.
அப்போ தை மாதத்துக்கு வரும்போது பத்தாம் இடம், அப்போ பணம் வரும்.
ம், ம்.
அடுத்தது பதினோராம் இடம். இந்த பதினோராம் இடம்ங்கிறது கும்பம். கும்பத்துக்கு வரும்போது இந்த சூரியன் வந்து மூணு ஆறு பத்து பதினொன்றில் வரும்போது பணம் வரும். மேஷராசிக்கு நேரடியான பணத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் அப்படிங்கிறது சுக்கிரன்.
ஓகே.
இந்த சுக்கிரன் வந்து நல்ல நிலைகளுக்கு வரும்போது, குறிப்பாக மறைவிடங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
எல்லா கிரகமும் இந்த ஆறு எட்டு பன்னெண்டாம் இடம் ராசியில் வந்து மறைவிடம்பாங்க. இந்த மறைவிடத்தில் சுக்கிரன் வரும்போது அவர்களுக்கு நிறைய பணம் கிடைக்கும். மற்ற இடங்கள்ல கூட குறைச்சல் கிடைச்சா கூட ஆறாம் இடம் எட்டாம் இடம் பன்னெண்டாம் இடத்துக்கு சுக்கிரன் வரும்போது அவங்களுக்கு ஒரு நல்ல பணம் கிடைக்கும்.
ஓகே. ம், ம்.
இதுதான் மேஷ ராசிக்கு பணம் வரக்கூடிய ஒரு சின்ன பிளான். பட் இதில் சில எக்ஸம்ஷன்ஸையும் பார்க்கணும்.
ஓகே.
இந்த சூரியன் அப்படி சுற்றி வந்துகிட்டே இருக்குல்ல, இது வந்து சனியோட ஏதாவது ஒரு வகையில் சம்மந்தப்பட்டால், சனியோட பார்வை சேர்க்கையில் சம்மந்தப்பட்டாலோ, பாவக்கிரகங்களோட சேர்க்கைங்கிறான், செவ்வாய் ராகு கேதோட சேர்க்கை சம்மந்தப்பட்டால் அந்த அந்த பணத்தோட அந்த கரெக்டாக சில விஷயங்கள் பாதிக்கப்படும்.
ம். ம், ம். ஓகே.
இதுதான் மேஷத்தோட ரகசியம். இதுதான் எல்லா ராசிக்குமே.
ஓகே, ஓகே. ம், ம், ம்.
அப்போ ரிஷபராசிக்கு எங்கே எப்போ பணம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, ரிஷபராசிலேருந்து மூணாம் இடம் கடகம் தானே, அப்போ ஆடி மாதம் அவங்களுக்கு பணம் கிடைக்கும்.
ஓ! <laughs>
ஆறாம் இடம் பார்க்கும்போது துலாம், ஐப்பசி மாதம் பணம் கிடைக்கும்.
ம், ம்.
பத்தாம் இடம் பார்க்கும்போது கும்பம், மாசி மாதம் பணம் கிடைக்கும். பதினோராம் இடம் மீனம், பங்குனி மாதம் பணம் கிடைக்கும். இப்படி தான் பார்த்துக்கணும் அவங்களுக்கு.
ஓகே, ஓகே சார். ஆ, ஆ, ஆ.
ஒருவேளை அவர்களுக்கு இல்லைன்னா அவங்க ஒய்ஃபுக்கு அந்த வேற மாதிரி இருக்கும், அவங்க குடும்பத்து பிள்ளைகளுக்கு மாறி இருக்கும். இப்போ ஒரு குடும்பத்தில் ஒரு மனுஷன் மட்டும் தனியாக இருக்க முடியாது இல்லையா?
ம், ம்.
அப்போ இது வந்து அதை பேலன்ஸ் பண்ணிக்கும். இப்போ ரிஷபத்துக்கு சொல்லிட்டோமா?
ஓகே. ஆமா.
மிதுனத்துக்கு சொல்லும்போது மிதுனத்துக்கு மூணாம் இடம், மூணாம் இடத்துக்கு சூரியன் எப்போ வரும்னு பார்த்தீங்கன்னா ஆவணி மாதம் தமிழில். அப்போ ஆவணி மாதம் சூரியன் சிம்மத்துக்கு வரும்போது பணம் கிடைக்கும்.
ஓகே.
அடுத்தது கார்த்திகை மாதம் விருச்சிகத்துக்கு வரும். அப்போ விருச்சிகத்துக்கு வரும்போது கார்த்திகை மாதங்களுக்கு உங்களுக்கு பணம் கிடைக்கும். இப்போ மிதுனத்துக்கு பத்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய மீனராசிக்கு பங்குனி மாதம் வரும்போது மிதுனத்துக்கு பணம் கிடைக்கும்.
ம், ம்.
பதினோராவது இடம்னு சொல்லக்கூடிய சித்திரை மாதம் மேஷத்துக்கு வரும்போதும் அவங்களுக்கு பணம் கிடைக்கும்.
Okay, okay sir. இப்படி ஒரு ஒருத்தருக்கும் அவங்க அவங்க மூன்றாம் இடம் அப்படின்னு இருக்குது இல்லையா? இந்த டைம்ல அவங்களுக்கு க- பணம் வரும், இல்லைன்னா கையில அ, இருக்குபடியா இருக்கும் அப்படின்றத நம்ம பார்த்தோம். எந்த டைம்ல அவங்க வந்து பணத்தை வந்து வெளியில கொடுக்கறதா இருக்கட்டும், இல்லைன்னா வந்து அந்த டைம்ல ரொம்பவே பார்த்து நம்ம வந்து அந்த பொருளாதாரத்தை ரொம்ப பார்த்து சிக்கனமா யூஸ் பண்ணணும், இல்லைன்னா சேர்த்து வச்சுக்கணும் அப்படின்றது இருக்கு இல்லையா? அது எந்த நேரங்கள்ல வந்து பார்த்து இருக்கணும் சார்? இல்லைன்னா அதுக்கு என்னெல்லாம் அவங்க செய்யணும் அப்படின்றது இருக்கு.
இப்போ உதாரணத்துக்கு இப்போ நம்ம குரு பயிற்சி சனி பயிற்சியெல்லாம் பார்க்குறோம் இல்லையா?
ஆமா.
அப்போ குரு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடம், ஐந்தாம் இடம், ஏழு ஒம்பது பதினொன்று இந்த மாதிரி இடங்கள்ல வரும்போது அவர்களுக்கு அந்த பணப்புழக்கம் கொஞ்சம் தாராளமாக இருக்கும்.
ம், ம். ஓகே.
அந்த மூணாம் இடம், மூணாம் இடத்துக்கு வந்தால் முடி துறக்கும்பாங்க. முடி துறக்கிறதுனா யாரோ ஒருத்தவங்களை ஈமக்காரியங்களுக்காக மொட்டை அடிக்கலாம், குலதெய்வ வேண்டுகளுக்காக மொட்டை அடிக்கலாம் இல்லையா?
ம். ஆமா.
அப்போ முடி துறக்கும். அடுத்தது முடிங்கிறது முடி சூட்டுதல்னா நம்ம என்ன சொல்லுவோம் அந்த காலத்தில்? பதவி ஏற்பு.
பதவியேற்பு
முடி முடி துறக்கும் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ மூணாம் இடத்துல.
ஓ! ஓகே.
ஆறாம் இடத்துக்கு வரும்போது வீட்டில், நாலாம் இடத்துக்கு வரும்போது சுகஸ்தானத்தை கெடுக்கும். சுகம்னா மூணு வேளை சாப்பிட முடியாதுன்னு அர்த்தம் இல்லை, சாப்பிட்றது தான் சுகம்.
ம். ம், ம்.
சாப்பாடு இருக்கும், வேலையில் எங்கேயாவது மாட்டிக்கிட்டு நிற்போம். இப்போ உங்களை இப்போ முடிச்சுட்டு போமான்னு உட்கார வைக்கலையா ப்ரோக்ராம்ல டைம் ஆகணும்.
<laughs>
இப்போ இது மாதிரி உட்கார வச்சுருவாங்க, நம்மளால் சாப்பிட முடியாது.
ஓகே.
ஆறாம் இடத்துக்கு குரு வரும்போது வீட்டில் உள்ள எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் பொருட்கள்லாம் ஆறு எட்டு பன்னெண்டில் குரு வரும்போதே ரிப்பேர் ஆகணும்.
ம், ம், ம்.
எட்டாம் இடத்துக்கு குரு வரும்போது தொட்டதெல்லாம் நஷ்டம் அப்படிங்கிறோம். பத்தாம் இடத்துக்கு குரு வரும்போது பதவியை பறிக்கும், பவிசை குறைக்கும் அப்படிங்கிறான். பத்தாம் இடத்துக்கு குரு வரும்போது தான் சிவனே பாத்திரம் நிரம்பாமல் பிச்சை எடுத்துகிட்டு காசிக்கு போனால் அங்கே அன்னபூரணி காசு போட்ட சோறு போட்ட பிறகு தான் பசி நிரம்பிச்சு அந்த சாபமும் போச்சுங்கிறான்.
ஓகே. ம், ம்.
அப்போ இதெல்லாம் இப்படி இருக்கு இல்லையா? இது வந்து நம்ம புராண கதைகளை வந்து நம்ம அப்படியே ஒப்பிட்டு பார்க்க வேணும். இதெல்லாம் ஒரு குறியீடு, இப்படி இருந்தால் இப்படி இருக்குங்கிறதுக்கு அவங்க ஒரு கதை எழுதுறாங்க அப்படின்னு கூட நம்ம பார்த்துக்கலாம் இல்லையா?
ஓகே.
இது ஒன்று.
ம், ம், ம்.
எப்போ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாங்கும் போது குரு நல்ல நிலையில் வரும்போது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் ஒன்று.
ம். ஓகே.
குரு இந்த மாதிரி நெகட்டிவான நிலைகளில் வரும்போது இது வந்து மேலோட்டமான பதில் தான்.
ம், ம்.
தனிப்பட்ட ஜாதகங்களில் பார்க்கும்போது நிறைய மாற்றங்கள் வரும், அப்படி பண்ணலாம்.
அது மாற்றம் இருக்கும். ஓகே.
அடுத்தது வந்து யார் கையில் பைசா வாங்கினா நமக்கு வருவாய் வரும்.
ஆமா.
சில பேர் கொடுத்தாங்கன்னா அவ்வளோதான், ஒரு மாதம் ஆச்சுங்க எனக்கு பணம் வந்து எப்படி தான் லைஃப் போகுதுன்னு தெரியல அப்படிம்பாங்க.
ம், ம். எப்ப கடைசியா கையில காசு வந்துச்சுன்னே தெரியல அப்படின்ற மாரிலாம் சொல்லுவாங்க.
தெரியாது. ஏன் என்னைக்கு ரொம்ப டைட்டாக இருந்தால் அன்றைக்கி யாரோ அவங்க கொடுத்தாங்க, அதுலேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே காசு வந்துக்கிட்டே இருக்குது, பெரிய அளவுக்கு பிரச்சனை இல்லைன்னு சொல்கிறாங்கல்ல.
ம், ம்.
அது எப்படி பார்க்கும்போது ஒருத்தவங்களுடைய ஜாதகத்தில் மூணாம் இடம், ஆறாம் இடம், பத்தாம் இடம், பதினோராம் இடம்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் வந்து உதாரணத்துக்கு நீங்கள் மேஷ லக்னம்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
உங்களுக்கு மூணாம் இடம் வந்து மிதுனம், மிதுனத்தில் சூரியன் இருந்தாலும் அடுத்தது வந்து ஆறாம் இடம், இது எல்லாத்தையும் கூட விட்டுலாம்.
ஓகே. ம்.
மூணு ஆறு பத்து பதினொன்றில் பதினோராம் இடத்துல சூரியன் இருக்கான்னு பார்க்கணும்.
ஓகே.
அப்போ பதினோராம் இடத்துல சூரியன் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ நீங்கள் ரிஷபராசின்னு வச்சுக்கோங்களேன், மீனம் வந்து பதினோராம் இடம்.
ம், ம்.
ஒரு ஜாதகத்தில் லக்னத்திலேருந்து பதினோராம் இடத்தில் சூரியன் இருந்தால் அது வந்து ஏடிஎம்னு பேர் அதுக்கு.
ஓ! நல்லா இருக்கே சார் இது கேட்கும்போதே.
ஆட்டோமேட்டிக் டெல்லர் மிஷினில் எனி டைம் மணி.
ஆ. ஓ! <laughs>
அதாவது உலகத்தில் என்ன பஞ்சம் வந்தாலும் அந்த குடும்பத்தை என்ன நெருக்கடி இருந்தாலும் அவர்களுக்கு வந்து பண பிரச்சனைங்கிறது வராது.
ம்.
அவங்க தேவை உலகத்தில் எங்கே இருந்தாலும் யார் மூலமாக தீர்ந்துருங்கிற எப்படியாவது பணம் கிடைக்கும், பணம் வந்துக்கிட்டே இருக்கும்.
ஓகே. எப்படியாச்சும் நிறைவேறிடும். ம், ம். ம், ம்.
அவங்க கையில் நீங்கள் பணம் வாங்கினீங்கன்னா உங்களுக்கும் பஞ்சம் இல்லாமல் பணம் வரும்.
ஓ!
இதில் என்ன பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பதினோராம் இடம்ங்கிறது சரலக்கணம்னு சொல்லுவாங்க.
ம்.
மேஷம், கடகம், துலாம், மகரம் இந்த லக்னங்களுக்கு மட்டும் அது சூட் ஆகாது. மற்ற எல்லா லக்னங்களுக்கும் ஓகே.
ஓகே, ஓகே சார்.
இது ஒரு பக்கமாச்சா.
ம்.
யாருடைய ஜாதகத்திலேயாவது எட்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கான்னு பார்க்கலாம். எட்டாம் இடத்துல சுக்கிரன் இருந்தால் கல்யாணமே ஆகாதுன்னு நிறைய பேர் தப்பு தப்பாக பேசிகிட்டு இருப்பாங்க.
ம்.
சுக்கராச்சாரியாருக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா மறைவிடங்களில் அதிக பலம்.
ஓகே.
நம்ம மகாபாரத கதையெல்லாம் படிக்கிறோம்ல, ராத்திரியில் சண்டை போட்டால் யார் ஜெயிப்பாங்க? கடோத்கஜன் வந்து ஜெயிக்கலையா?
கடந்து
அது மாதிரி அவருக்கு அசுரகுருன்னு பேர்.
ஓகே.
அசுரகுருக்கு மறைவிடங்களில் தான் அதிக பலம். ஒரு ஜாதகத்தில் எட்டாம் இடத்தில் சுக்கிரன் இருந்தால் அதுவும் கிட்டத்தட்ட ஏடிஎம் தான்.
ம், ம்.
பணம் இருக்கும், பிரச்சனை இருக்கும், நெருக்கடி இருக்கும். அவங்களுக்கு தேவைகளுக்கு எங்கேருந்து வருதோ அதெல்லாம் வந்துடும். ஆனால் இந்த சுக்கிரனுக்கு ஒரே ஒரு ஆப்ஷன் என்னன்னா, சுக்கிரனுக்கு சில வீடு பகை வீடுன்னு சொல்லுவோம்.
ஓகே. ம், ம்.
இப்போ கடகத்தில் சுக்கிரன் இருக்கக்கூடாது, அது எட்டாம் வீடாக இருக்கக்கூடாது. சிம்மத்தில் சுக்கிரன் இருந்து அது எட்டாம் வீடாக இருக்கக்கூடாது.
ம், ம், ம்.
மற்ற எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஏடிஎம் தான் அவங்க. இதுதான் வந்து ஜாதகத்தில் மெயினாக பார்க்க வேண்டியது.
ஓகே, ஓகே.
இன்னொரு பக்கம் பணம் வருது அப்படின்னு பார்க்கும்போது, நேரடியாக ஒரு ஜாதகருக்கு பணம் வர்றது வந்து ரெண்டாம் இடத்து அதிபதியை குறிக்கும்.
அது.
மறைமுக பணம்னு சொல்லுவோம்ல, இப்போ டேபிள் கீழே வாங்குற பணத்தை கணக்கு வச்சுக்க முடியுமா?
ம்.
லஞ்சம், ஊழம், லஞ்ச லாவண்யம்லாம் சொல்கிறாங்க இல்லையா?
ஆமா.
அதுக்கு வந்து எட்டாம் இடம் அப்படின்னு பேர்.
ஓகே.
பதினோராம் இடம்ங்கிறது மற்றவர்களால் நமக்கு கிடைக்கக்கூடிய வருவாய், லாபஸ்தானம், தொழில் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய லாபம், கௌரவமான பதவிகள் வகிப்பதன் மூலம் நமக்கு கிடைக்கக்கூடிய லாபம், இதெல்லாம் பதினோராம் இடம் சொல்கிறது.
ம். ம், ம்.
அப்போ இந்த ரெண்டாம் அதிபதி நேரடி பணம்.
ம்.
எட்டாம் அதிபதிங்கிறது வந்து எல்லாருக்கும் கிடைக்காது. ஆனால் எப்போதாவது எதிர்பாராத வகையில் சில பேருக்கு கிடைக்கும்ல. உங்கள் மூணாவது தலைமுறையில் யாரோ தாத்தாவுக்கு சொத்து, உங்கள் வாரிசு இல்லையா, அந்த சொத்து அப்படியே கிடக்குது, உனக்கு வருதுன்னு கொடுக்குறாங்கல்ல, உயில் சொத்துன்னு சொல்கிறான் அதை.
ஆமா. ம், ம். ஆமா.
அந்த மாதிரி யாரோ ஒருத்தவங்க போட்டு வச்ச இன்சூரன்ஸ் நமக்கு கிளைம் ஆகி வருது இல்லையா, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எட்டாம் இடம் இருக்கலாம்.
Okay, okay.
இதெல்லாம் பார்த்து தான் வந்து ஒருத்தவங்களுக்கு எப்படி பணம் வரும். இப்போ மேஷத்துக்கு நம்ம சொன்னோம்ல, மூணாம் இடம், ஆறாம் இடம், பத்தாம் இடம், பதினோராம் இடத்துக்கு சூரியன் வரும்போது பணம் கிடைக்கணும்ல.
ஆமா.
எல்லாருமே அதே போல் அவங்கவுங்க ராசிக்கு மூணாம் இடத்துக்கு சூரியன் வரும்போது என்ன மாதம்னு பார்த்துக்கிட்டு அதை பிளான் பண்ணிக்கிட்டால் போதுமானது.
ம்.
மற்ற மாதங்களை அதை வச்சு பேலன்ஸ் பண்ணிக்கணும். இந்த மாதம் இங்கே வருது, அடுத்த மாதம் இப்படி வரும்னு நினைக்கக்கூடாது.
ம், ம். <laughs>
அதை பேலன்ஸ் பண்ணிக்கிறதுக்கு அதை பார்த்துக்கிட்டா போதுமானது.
ஓ. இப்போ நம்ம தனிப்பட்ட ஒரு ஜாதகமா இப்போ நம்ம பார்த்தோம், தனிப்பட்ட அவங்களோட ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ குடும்பங்கள்ல இருக்கோம் அப்படின் போது அதிகப்படியா பொருளாதாரத்தை பாத்துக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், இவங்க ரெண்டு பேர் தான். இவங்க ரெண்டு பேரோட ஜாதகத்துல ஏதாச்சும் வந்து ஏத்த இறக்கம் இருந்துச்சுன்னா அது பாதிப்பு உண்டாக்குமா, இல்லைன்னா அது ராசியான ஒரு விஷயமா கொண்டு வருமா? அதை பத்தி சொல்லுங்க.
இல்லை, ரெண்டு பேருக்குமே பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து ஒரே ராசி ஒரே நட்சத்திரமாக இருக்காங்க இல்லையா?
ம்.
இதில் என்ன சிக்கல்னா, யோகம் வரும்போது ரெண்டு பேருக்கும் ஒரே நேரத்தில் யோகம் வரும்.
ஆமா. ஓகே.
கஷ்டம் வரும்போது ரெண்டு பேருக்குமே ஒரே டயத்தில் கஷ்டம் வரும்.
அந்த பேலன்சிங்கா இருக்காது.
அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்போ ச அதனால தான் என்னாச்சு, ஒருத்தவங்களுக்கு வந்து பத்தாம் இடத்துக்கு குரு வருதா, இன்னொருத்தவங்களுக்கு பதினோராம் இடத்துக்கு குரு.
ஓகே. ம்.
இப்போ வெவ்வேறு ராசிகளாக இருக்கும்போது இந்த குரு பெயர்ச்சி சனி பெயர்ச்சி, அதாவது அவங்கவுங்களுக்கு நடக்கக்கூடிய திசா புத்தி அதெல்லாம் வேறு விஷயம்.
ம், ம், ம். ம்.
அதையும் தாண்டி இந்த மாதிரி வெவ்வேறு ராசிகளில் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட கொஞ்சம் அந்த மாறுபடும். சில வீட்டில் பார்த்தீங்கன்னா மீனராசி, மேஷராசி, ரிஷபராசின்னு லைனாக இருக்கும்.
ம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு எப்போ ஏழரை சனி ஆரம்பிக்கணும்னா, மகரத்துக்கு ச சனி வரும்போதே வந்து இவங்களுக்கு ஆரம்பிச்சிடும். யாரும் கும்பராசிக்கு ஆரம்பிச்சிடும்.
ஓகே.
சாரி, இப்போ ஒரே வீட்டில் பார்த்தீங்கன்னா மீனராசி, மேஷராசி, ரிஷபராசின்னு ஆரம்பி இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
கும்பத்துக்கு சனி வர்றப்பே வந்து மீனத்துக்கு ஏழரை சனி ஆரம்பிச்சிடும்.
ஓகே.
அடுத்தது மீனத்துக்கு சனி வர்றப்ப மேஷத்துக்கு ஆரம்பிச்சிடும்.
ம், ம்.
அடுத்தது மேஷத்துக்கு சனி வர்றப்ப ரிஷபத்துக்கு ஏழரை சனி ஆரம்பிச்சிடும். அப்புறம் ரிஷபத்தை தாண்டி போதும் ஒன்று ஒன்றா கட்டாயிட்டு போயிட்டே இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு ஏழரை ஓடிட்டு இருக்குல்ல தொடர்ந்து.
<laughs>
சில குடும்பங்களில் அந்த மாதிரி சில நெருக்கடிகள் வரும்போது இந்த பாதிப்புகள் இருக்க செய்யும்.
ஓகே.
ஸோ அதை வச்சு தான் பேலன்ஸ் பண்ணணும். சில வீட்டில் பிள்ளைகளுக்கு கொஞ்சம், அதாவது இப்போ நம்ம சொன்னோம் இல்லையா, மூணு ஆறு பத்து பதினொன்றில் சூரியன் வரும்போது ஒரே வீட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஏக ராசியாக இருக்கிறதுக்கு பொருளே இல்லை.
ம், ம். ஆமா. ம், ம். வாய்ப்பில்ல.
யாராவது ஒருத்தங்களுக்கு மாறுபடும்ல, அப்போ ஒரு மைனஸ் வந்து இன்னொரு வந்து ப்ளஸ் பண்ணி விடும்.
ஓகே.
இப்படி தான் நம்ம அதை பார்க்க வேண்டியதாக இருக்குது.
ம். நம்ம நிறைய பேர் வந்து ஃபோன்பே அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். கையில வந்து பேங்க்ல இருந்து காசு எடுக்கிறதா இருக்கட்டும், முன்னாடிலாம் நிறைய ஏடிஎம் அந்த மாதிரி போய் எடுத்துட்டு இருப்பாங்க. இப்ப கையில பணம் புழகுறது வந்து ரொம்ப குறைவாயிடுச்சு. அதனால பொருளாதாரம் நம்ம வந்து நம்ம கிட்ட வர்றது வந்து குறையும், அந்த மாதிரி ஏதாச்சும் இருக்குதா சார் ஜாதகத்துல?
இல்லை, அது பெருசாக இது வந்து ஃபார்மட் ஆஃப் டிரான்சாக்ஷன் தான் வேரி ஆகுது. இப்போ நீங்கள் ஒரு காலத்தில் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா கடிதம் தான் எழுதுகிறோம் இல்லையா?
ஓகே. ஆமா.
உறவினர்களுக்கெல்லாம் கடிதம் எழுதுவோம், நண்பர்களுக்கு, கம்பெனிகளுக்கு எல்லாமே கடிதம் தான் போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா ஃபோன் வந்துச்சு, இப்போ மொபைல் வந்தது.
ஃபோன் வந்துச்சு.
எல்லாத்துக்கும் மேலே இன்றைக்கி ஒரு இமெயிலோ வாட்ஸ்அப்போ போட்டிங்கன்னா அதே எவிடன்ஸ் ஆகிடுது இல்லையா?
ம். ஆமா.
அது மாதிரி வந்து அந்த ஃபார்மெட்டு மாறுது. இன்றைக்கி வந்து நம்ம புறா காலில் தூது விட முடியுமா கட்டி விட்டு, அது மாதிரி காலத்துக்கு தகுந்த மாதிரி சில டிரான்சாக்ஷனில் மாற்றங்கள் வரும்.
<laughs> இல்ல.
இது என்னென்ன பெனிஃபிட் இருக்குது?
ஓகே.
அதாவது ஒரு அறிவியல் முன்னேற்றம் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே வந்து ஒரு முன்னேற்றம் இருக்கும், ஒரு நெருக்கடியும் இருக்கும்.
ம், ம்.
இப்போ இது டிஜிட்டல் வேர்ல்டு. டிஜிட்டல் வேர்ல்டில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒன்றும் கிடையாது. இப்போ நீங்கள் ஏடிஎம்மில் எடுக்கணும்னா மினிமம் பணம் ஐநூறுரூவா தான் எடுத்தாகணும், அது கம்மியாக எடுக்க முடியாதுல்ல.
ஆமா. அதிகபட்சம் ஐநூறு ரூபாய் இருந்தா
இந்த ஐநூறுரூபா எடுத்துகிட்டு எந்த கடையில் போனாலும் சில்லற இல்லம்மா இன்றைக்கி உள்ள நிலவரத்தில் ஃபஸ்ட்டு. அதுக்கடுத்து இந்த கோயில்களுக்கு அங்கங்கே போகும்போது திரும்புகிற இடத்துலாம் இப்படி கேட்குறாங்க இல்லையா? நம்ம கையில் கையில் பைசாவே கிடையாது.
ம், ம்.
எங்கே போய் பணம் எடுப்பீங்க நீங்கள்? யாரை கேட்டாலும் ஜிபே. பூ பூ விற்கிற பாட்டி கூட அந்த இது போட்டு வச்சுருக்காங்க, அந்த ஸ்கேனர் போட்டு வச்சுருக்காங்க, கியூஆர் கோடு இருக்குது, அதை போட்டு தான் நீங்கள் ஸ்கேன் பண்ணி எடுக்கும்.
ஆமா.
இது என்ன ரீசன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது பொருளாதாரத்தை வந்து நமக்கு தனிப்பட்ட இப்போ நம்ம பேங்க்கில் இருக்கிற அக்கௌண்ட் நம்ம பணம் தானே, கையில் கேஷாக இல்லை வந்து இருக்குது அப்படின்னு தான் நினைக்கிறோம்.
ம், ம். ஆமா.
ரெண்டாவது பணத்தை எடுத்துகிட்டு சில்லறை இருக்கா சில்லறை இல்லையா, இப்படியெல்லாம் ஒரு காலகட்டம் போய் இப்போ நம்ம டீ குடிக்க போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த பன்னெண்டு ரூபான்னா கரெக்டாக பன்னெண்டு ரூபாயை நீங்கள் அதில் கொடுத்துடலாம்.
ம். ஆமா.
அதே போல் டிக்கெட் வந்து எழுபத்தஞ்சி பைசா சில்லறை இல்லைன்னு சொல்ல முடியாது இல்லை, ஏதோ நான் வந்து பஸ் டிக்கெட்டை சொல்லலை.
ஆமா. ம், ம்.
அப்போ என்ன தேவையோ அதை மட்டும் செலவு பண்ணிக்கலாம். இன்னொரு ரேட்டில் என்ன சிக்கல் ஆகுதுன்னா, இது எங்கே பார்த்தாலும் நிறைய செலவு பண்ணிட்டு வந்துடுறாங்க. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அது செலவை கண்ட்ரோல் பண்ணுற கெப்பாசிட்டி இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தை பெருசாக பாதிக்காது.
ம், ம்.
உங்களுடைய செலவு இன்றைக்கி எவ்வளோ ஆயிருக்குன்னு நீங்கள் அதை பார்த்தா கண்டுபிடிச்சிக்கலாம். உங்களுடைய வரவு இப்போ பேங்க் ஸ்டேட்மெண்ட் நமக்கு தேவையில்லைல்ல, நமக்கு தெரிஞ்சிடும் இல்லையா?
இல்ல. ஆமா.
பார்த்துக்கலாம், ஒரு மாதம் ரெண்டு மாதம் எல்லா டிரான்சாக்ஷனையும் பார்த்துக்கிறோம்.
ம், ம், ம்.
இது வந்து பொருளாதாரம் தனி நபர்களோட பொருளாதாரத்தெல்லாம் பெருசாக பாதிக்காது. ஏன்னா கிரெடிட் கார்டு பாதிக்கும் உங்களுக்கு.
ஓகே. <laughs>
அது குருவும் சனியோட தொடர்புடைய ஒரு விஷயம்.
ஓகே.
குரு வந்து ஆறு எட்டு பன்னெண்டு இந்த மாதிரி நெகட்டிவ் ஸ்தானங்களில் வரும்போது கடனை வாங்குவாங்க.
ம், ம், ம்.
இன்னும் அப்படி கூட சொல்ல முடியாது. குரு எப்போ நம்ம குரு வந்து பணத்தை கொடுக்குற கிரகங்கிறோம்ல, குரு வந்து ரெண்டாம் இடம் அஞ்சாம் இடம் ஏழு ஒம்போதெல்லாம் வரும்போது நம்ம ஏதோ ஒரு ரூட்டில் கடனாகவும் நமக்கு பணம் வந்துடும்.
ஆமா.
இது வந்து ஆறு எட்டு பன்னெண்டில் போகும்போது அங்கேருந்து நமக்கு மிரட்டல் வரும்.
ம். ஓகே.
இதுதான் அந்த ஃபார்மேட்டை தவிர இது வந்து இதுக்கு வந்து என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சந்திரன் சனி அப்படிங்கிற ஒரு காம்பினேஷன் சொல்லுவாங்க.
ம். ம்.
நீங்கள் காலையில் எழுந்து அதுக்கு முன்னாடிலாம் என்ன பார்ப்போம்? தொலைக்காட்சி வானொலிலாம் இல்லாத போது என்ன பார்ப்போம்? எழுந்திரிப்போம், பல்லு விளப்போம், காப்பி சாப்பிடுவோம், ஏதாவது ஒன்று தானே செஞ்சுக்கிட்டு இருப்போம்.
ஆமா.
இன்றைக்கி காலையில் எழுந்த போதே மொபைலை பார்க்காம நம்மளால் எந்திரிக்க முடியுதா?
இல்ல.
யார் யார் மெசேஜ் போட்டிருக்காங்க, என்னென்ன வந்திருக்குன்னு பார்த்தானே எந்திரிக்கும். ஒன்று.
ஆமா.
அடுத்தது பஸ்ஸில் கண்டக்டர் என்ன பண்ணுவார்? இப்படி இப்படி தொட்டு தொட்டு டிக்கெட் கொடுப்பாரு.
டிக்கெட் எடுப்பாரு.
இல்லைன்னா கொஞ்சம் தலையில் முடியலன்னா இப்படி தொட்டு டிக்கெட்டு கொடுப்பார் இல்லையா? அது கெட்டு போய் இன்றைக்கி என்ன ஆகுதுன்னா அவர் அங்கே தான் கொடுக்குறாரு.
ஆமா.
காய்கறி கடையில் இப்படி எதுக்கு பார்க்குறத விட்டுட்டு அப்படியே எடுத்து போட்டு அதில் எவ்வளோ வருதோ பில்லு அங்கேருந்து வந்துடுது.
ம், ம். நம்பர் வருதோ அத பார்த்து தான் அளவு.
அப்போ லைஃப்பில் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் மயம் ஆயிடுச்சு இல்லை? இந்த டிஜிட்டல் மயம் என்னைக்கு வந்ததோ இதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா சந்திரனும் சனியும் சேரும்போது தான் டிஜிட்டல் வருது.
ஓகே.
இப்போ நீங்கள் நானும் உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம் இல்லையா?
ம்.
இது வந்து நீங்கள் உள்ளார போகிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா தொலைக்காட்சி, சினிமா, ஊடகம், சாஃப்ட்வேர், மதுபானம், பெட்ரோல் பங்கு, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா சந்திரன் சனி காம்பினேஷன் தான்.
ஓகே.
இந்த சந்திரன் சனி காம்பினேஷன் இருக்கிறவங்க தான் ஊடகங்களில் வருவாங்க, சாஃப்ட்வேருக்கு போவாங்க, பத்திரிகையாளர், செய்தியாளர், நடிகர், அந்த சார்ந்த துறைகள் அத்தனையும் பணிபுரிவாங்க.
ஓ! ம், ம், ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா என்னைக்கு வந்து இன்றைக்கி வீடு வரைக்கும் மொபைல் ஃபோன் வரைக்கும் வந்துருச்சு இல்லை?
ஆமா.
ஒரு காலத்தில் சேட்டலைட்டு சேனல் கனெக்ஷன் தான் நம்ம பார்க்க முடியும்.
ஆமா.
இன்றைக்கி சேட்டலைட் சேனல்லாம் தேவையில்லைங்கிற லெவலுக்கு வரோம்ல நம்ம.
<chuckles>
இதுக்கு காரணமும் இந்த டிஜிட்டல் உலகம் தான். இந்த டிஜிட்டலோட வாழ்க்கை முழுவதும் நிரம்பி வர்றது தான் இன்றைக்கி.
ஓ!
அதோட ஒன்று தான் நீங்கள் வந்து இந்த ஜிபேங்கிறது, கூகுள் பே தானே, கூகுள் பே தானே அது, பேடிஎம் எல்லாமே அதோட ஒரு பார்ட்டு தான்.
ஆமா, ஆமா.
என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா இதெல்லாம் ப்ளஸ்ஸு.
ஓகே, ஓகே.
இதோட மைனஸ் என்னன்னா சந்திரன் சனி சம்மந்தப்படும் போது புணர்வு தோஷம்னு ஒரு விஷயத்த சொல்லுவாங்க.
ம். ஓகே.
இந்த கணவன் மனைவிக்கிடையே இணக்கமான உறவு இருக்காதுன்னு ஒரு விஷயத்த சொல்லுவாங்கல்ல.
ம், ம்.
கல்லானாலும் கணவன், எதாக இருந்தாலும் புருஷன். அதே போல் கட்டின பொண்டாட்டியை கடைசி வரைக்கும் காப்பாற்றணும், பிள்ளைகளோட எதிர்காலம் அதெல்லாம் போனது போக இன்றைக்கி தனிநபர்களோட திருமண வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நிறைய விவாகரத்து வருதா, குழந்தைகளுக்கு போகுது, சேஃப்டி இல்லாத விஷயம்.
ஆமா. ம்.
இதுக்கு காரணமும் சந்திரன் சனி தான்.
ம், ம். ஓ!
அப்போ ஒரு அறிவியல் முன்னேற்றத்தை கொடுக்கறது வாழ்க்கையில் வேறு மாதிரியான பாதிப்பை கொடுக்குது. நீங்கள் எல்லா கம்யூனிட்டி மேட்ரிமோனிலையும் பார்த்தீங்கன்னா கூட முப்பது வயசு நாற்பது வயசில் ஆம்பளைங்களும் கல்யாணம் ஆகாத இருக்காங்க, பொம்பளைங்களும் கல்யாணம் ஆகாதவங்க இருக்காங்கல்ல.
ஓகே, ஓகே. பெண்களும் இருக்காங்க.
இதுக்கு காரணமும் சந்திரன் சனி தான். அப்போ அறிவியல் முன்னேற்றம் எப்படி போயிடுச்சு, குடும்பங்கள் வந்து ஒரு மாதிரி சிதைஞ்சு போய் அந்த தனிப்பட்ட விஷயங்கள் வந்து பாதிக்கப்படுது.
ஓகே.
இப்போ ஒரு நல்லா வேலைக்கு போனீங்கன்னா ஒரு லட்ச ரூபா ஒன்றரை லட்சம் சம்பளம் கிடைக்கும் சாஃப்ட்வேர் கம்பெனியில்.
ஓகே, ஓகே.
மினிமம் நாற்பதாயிரத்துக்கு மேலே தான் கிடைக்கும். அந்த காலத்தில் நினச்சி பார்க்க முடியுமா?
ம், ம்.
ரொம்ப குறைவான சம்பளம்.
இல்ல.
இந்த சம்பளத்தை வச்சு தான் குடும்பத்தையே தீர்மானிக்கணும். இன்றைக்கி சம்பளம் நிறையா வந்துடுது. கல்யாணத்துக்கு முன்னாடியே வீடு வாங்கிடுறாங்க, கார் வாங்கிறாங்க. பொண்ணு மட்டும் நல்ல பொண்ணாக கிடைக்க மாட்டுது. பொண்ணுங்களாம் இதுமாரி சம்பளம் வாங்குது, சரியான மாப்பிள்ளை கிடைக்காது இல்லை. இது எல்லாத்துக்குமே காரணம் நீ எல்லாம் டிஜிட்டல் நுட்பத்துக்கு மாறினது தான்.
ஓகே.
அதில் ஒன்று தான் பொருளாதாரமும் டிஜிட்டல் நுட்பம் அப்படிங்கிறது ஒரு மைனஸ் வரப்போது.
ஓகே. ஒரு பிளஸ்ன்னும்போது இந்த பக்கம் ஒரு மைனஸும் வருது.
இது சந்திரன் சனியோட ஆதிக்கம். உலகத்தை முழுக்க இன்றைக்கி ஆதிக்கம் செலுத்துறது சந்திரன் சனி தான்.
ம், ம்.
அது வந்து பொருளாதாரத்துறையில் ஆதிக்கம் செலுத்தும் போது அங்கே ஜிபேவாகவும் பேடிஎம்மாவும் மாறுது.
பேடிஎம்மாவும் தெரியுது. ஓகே.
பணம்லாம் ஒன்றும் பெரிய பிரச்சனை எல்லாம் இல்லை யாருக்கும், அப்படி தான் இருக்குது.
ம். ஓகே, ஓகே சார். நிகழ்ச்சியில கலந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி சார். நன்றி.
ரொம்ப நன்றி.